Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜனவரியுடைய பத்து நாட்கள் ஏழேழு ஜென்மம் பாவம் தீர்ற மாதிரி ஒரு முக்கியமான சம்பவமானது நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஜனவரியுடைய பத்து நாட்கள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மிக முக்கியமான இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்காரங்களுக்கு கற்பனை வளம் மிக்கவர்களாக தான் இருப்பீங்க. இப்படி ஒரு இதாக இருக்கக்கூடிய உங்களுக்கு காரியங்களை தைரியமாக செய்து முடிக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். மேலும் உங்கள் எண்ணங்களெல்லாம் தைரியமாக வெளிப்படுத்துங்க, எதுக்கும் பயந்துக்காதீங்க. அவசியமற்ற செலவுகள்லாம் கட்டுப்படுத்திக்குங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொண்டீங்கன்னா ஃப்யூச்சர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் தன்னம்பிக்கையோடு காரியம் மாற்றணும், அப்போ தான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். சிறு துரும்பும் பல்கூத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் காரியங்களை சாதித்து கொள்வது ஈஸியாக இருக்கும். மற்றபடி புதிய பதவிகள்லாம் உங்களை தேடி தானாக வீடு தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் மட்டும் நீங்கள் நல்லா பலப்படுத்திக்கணும். அதை அதிகரிக்கிறது ரொம்ப நல்லது. சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு தானாக கிடைக்கும். அது உங்களுக்கு செயல்படுவதற்கு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கக்கூடிய யோகம் இருக்கும். அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உடல் உபதைகள்லாம் நீங்கி ஆரோக்கியம் வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். அதே நேரம் எல்லாம் சரியாக நடந்துவிடும் என்று நினைத்து கொண்டு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அப்போதான் தோல்வி சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒரு முறை யோசித்து ஓகேவா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் உங்கள் அலுவலக போக்கில் கூட உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படவும் வாய்ப்பில்லை. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆறுதல் அடைஞ்சு கொள்ளலாம். உங்கள் பணிகளில் நீங்கள் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு வருவது ரொம்ப அவசியம். அதுவும் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கல்கள் இருக்காது என்ற நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால தெனாவட்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பிரச்சனை வரும். தனியார் துறையில் பணிபுரியவர்களுக்கும் பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். அப்புறம் சக பணியர்களோடு சுமூகமாக நடந்து கொள்வது அவசியம். அதனால் உங்கள் பணி பளு வந்து குறைந்து கொள்ள முடியும். எதிர்பாராத இடமாற்றங்களால் சிலர் வந்து நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டியது இருக்குது. உடல்நலத்திலே அடிக்கடி சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதை விட வாடிக்கையாளர்களுடைய தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு இருந்து வரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். கொள்முதல் செய்யும் போது தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்வது மிக அவசியம். அதே போல் தேவைக்கேற்ப அவ்வப்போது வாங்கி கொள்வது சிறப்பு. ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்க வேண்டும் என்பதற்காக வாங்கி அதிக அளவில் பொருட்கள் இருப்பு வைத்திருக்க வேண்டாம். அதன் மூலம் விரயங்கள் ஏற்படும். அதனால தான் வந்து சொல்கிறேன். மற்றபடி வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் இருப்பதில்லை என்றாலும் நஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவலை இது பண்ணுவீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் இல்லாமல் இருக்க பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதற்கேற்ப நடந்துக்கணும். இப்போ தான் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புனர்பூசம் நான்காம் பாதங்களில் பிறந்த கடகராசிக்காரங்க இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நாட்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்றமும் இறக்கமும் கூடிய நிலையில் உங்களுக்கு சூழ்நிலை இருந்து வரப்போகுது. எதிலும் எடுத்த இடுப்பிலே வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. அதனால் தொழில் வியாபாரம் போன்ற எதுவாக இருந்தாலும் பெரும் ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்க்காம அப்படியே பொறுமையோடு இருக்கிறது நல்லது. குடும்ப நிலையிலே நிம்மதி குறைந்து காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான முயற்சிகளில் கண்டிப்பாக தடங்களுக்கு பிறகு வெற்றி கைகூடும். பெரும்பாலான கவலைகள் அதிகமாக, களிப்பு குறைவாக காணப்படும். இந்த மாதிரியான டைம் மனசோர்வுக்கு இடம் கொடுக்காம இறை வழிபாட்டின் மூலம் அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கோங்க. இறை வழிபாடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மன அமைதியும் நிம்மதியும் காணலாம். தெய்வ பலம் துணை நிற்கும். தெய்வ பல துணை நிற்கிறதுக்காக தான் இறை வழிபாடு செய்ய சொல்கிறேன். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதாவது புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க தெய்வ வழிபாட்டை செய்யணும். இந்த தெய்வ வழிபாடு அந்த தெய்வ வழிபாடுன்னு சொல்லலை, பொதுவாகவே தெய்வ வழிபாடு செய்யலாம். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடெல்லாம் செய்யலாம். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பெருமளவு கஷ்டம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் இஷ்ட தெய்வ வழிபாடு வந்து செய்து பயன்பெறுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக உங்கள் உடலுக்கு ஒத்துழைக்காத உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்தாக தான் முடியும். அதனால் உடலுக்கு ஒத்துழைக்காத உணவுகளை தயவு செய்து இந்த பத்து நாட்கள் எடுத்துக்காதீங்க. ஸோ அது உங்களுக்கு அவ்வளவா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வந்து யாராவது வந்து உணவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வேண்டாம். அது சாப்பிட்றது உங்களுக்கு தான் பெரிய அளவில் பாதிப்பாகும். ஸோ அந்த மாதிரியான தவறை செய்யாதீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கவனமாக இருங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் நிதானமான மனப்போக்கு தேவை. சகோதரர்கள் வழியில் சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். குடும்பத்தினருடன் மனக்கசப்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலையினால மன அமைதி இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். இதெல்லாம் இந்த பத்து நாட்களில் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். துணிவோடு தன்னம்பிக்கையோடு நிதானமாக இருந்து வரணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெரும் பாதிப்பு எதுவும் நேர்ந்து விடாது. அதனால் பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்புறம் இறை வழிபாட்டில் மனதை செலுத்துங்க. அதில் பொறுமையோடு செயல்பட்டு வாங்க. இப்போதைக்கு நன்மை அளிக்கக்கூடியது அது ஒன்று மட்டும்தான். தொழில் வியாபாரத்தில் கூட அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது உத்தமம். அகலக்கால் வைக்கிறேன்னு வச்சுட்டு பின்னாடி நஷ்டம் ஏற்படுவது நீங்கள் ரொம்ப சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் அகலக்கால் வைக்காமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பூசத்தை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாள் காலகட்டம் ரொம்பவே பயங்கரமாக இருக்க போகுது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் தான் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலையானது இருக்குது. இந்த மாதிரியான டைம் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்து வருவது நல்லது. இருந்தாலும் எந்த முயற்சியிலும் ஈடுபடும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிடுங்க. அதன் பிறகே செயல்பட தொடங்குங்க. அப்போதான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இல்லைன்னா வெற்றியானது கிடைக்காது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் கூட வேலையாட்களால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் அவர்களிடம் கவனமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் உங்கள் பிரச்சனைகளை குறைக்க முடியும். அரசு வழியில் கூட சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிக்கல்கள் ஏற்பட இடம் இருக்குது. உடல்நலத்திலையும் கவனம் தேவை, உங்களுடைய மனதிலையும் கவனம் தேவை. கண்ணில் சிலருக்கு கோளாறுகள் ஏற்பட்டு சிகிச்சைகளுக்கு பின் குணமாகும். அதனால் கண் விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க. கண் சம்மந்தப்பட்ட நிறைய உணவுகளை எடுத்துக்கோங்க. சிலருக்கெல்லாம் திடீர் தனவரவு உண்டாக வாய்ப்பு இருக்குது. வாகன பழுது பார்க்கறது செலவு சிலருக்கு ஏற்படக்கூடும். நெருப்பு அருகில் பணிபுரியவங்க எச்சரிக்கையோடு செயல்படணும். இத்தனை நாள் நான் எச்சரிக்கையோடு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட இப்போ இந்த பர்டிகுலராக பத்து நாட்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். அப்போ தான் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படாமல் எல்லாத்துலேயும் தப்பிக்க முடியும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப எச்சரிக்கையோடு செயல்பட்டுக்குங்க. ஆக்சுவலி கடகராசியில் பிறந்த எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் எச்சரிக்கை தான் நான் இந்த பத்து நாட்கள் சொல்லியிருக்கேன். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா துர்க்கையம்மன் வழிபாடு தாங்க. ஒவ்வொரு டைமுமே துர்க்கையம்மா என்னோட கஷ்டத்தை தீரு அப்படின்னு அவங்கள வழிபாடு செய்து ஒரு விளக்கேற்றி அவங்கள வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் போக்கும், எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். ஸோ அதனால் டெய்லியுமே வந்து துர்க்கையம்மன் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. உங்களோட பாவங்கள் நீங்கி உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். ஸோ இதுதாங்க பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை வந்து மறக்காமல் செய்திருங்க. ஸோ கடக ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.